வள்ளுவர் அவர் பட்டபாடு கடும்பாடு. தன் இந்த குடிகார மட்டைகள்கிட்ட எல்லாம் குடிக்காதல, கிராமங்களில் சொல்லுவாங்க, இல்லை ஏழை குடிச்சு நாசமாக போகிறேன் குடிக்காதன்னு சொல்லுவான். கேட்பானா என்ன? அவர் மரியாதையாக சொல்கிறாரு, உன்னற்க கல்லை. ஓய் கிளம், உமக்கு என்னவே, நான் குடித்தா உமக்கு என்ன வந்தது? உணில் உண்க, குடிக்கனா குடிச்சிட்டு போ. ஆ அப்படி வாரம் வலிக்கு அப்படின்னு அடுத்த அந்த அடுத்த அடு கரெக்டாக இன்னொரு ஆப் வைக்கிறார் பாருங்க. உன்னற்க கல்லை அவன் முறைச்ச உடனே உணில் உண்க, குடிக்கன்னா குடிச்சிக்க. ஆ அப்படி வாரம் வலிக்கு அப்படின்னு திரும்புகிறான். உடனே சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர். ஊரில் நல்ல மனுஷன் பெரிய மனுஷன் உன்னை பற்றி நினைக்க மாட்டான், நாசமாக போனால் போ. எப்படி அவர் போட்டுற போட்டு பாருங்க. உன்னற்க கல்லை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர். அதனால தான் குடிகார மட்டங்கிறாங்க கிராமங்களில் போனால். இல்லை அவன் ஒரு குடிகார மட்டை தான், அவன்கிட்ட போய் பேசிட்டு அடைக்கிறதுக்கு வேலையை பாரு போ. அப்படி ஒரு நிலைமையில் குடிகார மட்டைகளை பார்த்தா கிராமங்களில் அப்படி ஒரு இலக்காரமாக இருக்கும். இப்போ அவங்க ராஜ்யமாக தான் இருக்குது, ஒன்றும் பேச முடியாது அப்படி இருக்குது. கிராமங்கள்லாம் கிராமங்களே இவன் எவ்வளோ பெரிய நலத்திட்ட உதவிகளெல்லாம் வழங்கட்டுமே, எங்கே விளங்குறது? இலசுகள் தான் அவ்வளோ நாசமாக போய் கிடக்க. குணமும் இல்லை, ஒரு அந்த குலம் கோத்திரம் எல்லாமே நாசம். இவன் வீட்டு பிள்ளையா இருந்தான் எல்லா வீட்டு பிள்ளையும் அப்படி தான் இருக்குது. அதனால் அந்த இதுலேருந்து மீட்டு கொண்டு வரலைன்னா இன்னும் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர்லாம் நம்ம சந்திக்க போகிறோம். இப்போ மே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஐக்கிய ரோட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் நின்று பாருங்கள். எமர்ஜென்சி எக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஷுவாலிட்டி எமர்ஜென்சியில் நீங்கள் அரை மணி நேரம் நின்று பாருங்கள், போதும். எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு அங்கங்கே முட்டினவன் தான் வரான். அதுவும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாம் வெண்டிலேட்டர் மாட்டி வருது, இல்லைன்னா என்னதையா போட்டு வருது. கையை முறிச்சவன், காலை முறிச்சவன், மண்டையை அடித்தவன், உடைச்சவன், இந்த மூளைச்சாவு இது எவன் கேள்விப்பட்டான் அந்த காலத்தில். அதனால் ஒரு நிலைமை, மோசமான நிலைமை. சரி, இதுக்கு மேலே பேசுனா அரசியல் பேசுகிறாம்பா, நமக்கு எதுக்கு வம்பு? தண்ணி அடிக்காதுன்னு சொல்கிறதே அரசியலா? கவர்மெண்ட்டை பாதிக்குது, அதனால என்ன செய்ய? சரி, நல்லா இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்திட்டு போகிறோம். அந்த நல்லா இருந்துட்டு போனால் என்னை இப்படி பண்ணிவிட்டானே நல்லா இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் புரிஞ்சுக்குங்க.